இவங்களுடைய பெயர் நந்தினி. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. ஒரே ஒரு பையன் இருக்கிறாங்க. கணவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நந்தினி வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர்த்துக்கும் வர்ற வருமானத்தை வச்சு குடும்ப செலவு பார்க்க முடியுதே தவிர்த்துட்டு எதிர்காலத்துக்கு தேவையான செலவை சம்பாதிக்க முடியல. அது இல்லாம மாசானா லோன் கட்டணும், ஒரு பக்கம் குழு பிரச்சனை, ஒரு பக்கம் வெளியில கடன் பிரச்சனை, இதே மாதிரி தினம் தினம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கணவர் வந்து தாமேல அவ்வளவு பாசமா இருக்கிறாங்க, அவ்வளவு உயிரா இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட எல்லா வகையிலையும் சந்தோஷத்தை கொடுக்குறாங்க தினம் தினம் அப்படிங்கிற ஒரு வச்சுக்கிட்டா கூட நம்ம இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே, எல்லாரும் வசதி வாய்ப்பா இருக்கிறாங்க, நாம இப்படியே இருக்கிறோமே அப்படிங்கிற எண்ணம் நம்ம நந்தினிக்கு அடிக்கடி வர வந்து ஆரம்பிச்சிருக்குது. இப்ப இருக்கும் போதுதான் கணவருடைய நண்பர்கள் 3 பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பதான் முதல் முறையா நந்தினி அவங்கள வந்து பாக்குறாங்க. அவங்க 3 பேருமே கார்ல வந்திருந்தாங்க. ஏகப்பட்ட பண வசதி படைச்சவங்க போல. உண்மையிலுமே பாத்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு சரி, கணவருக்கு சரி, குழந்தைங்களுக்கும் சரி புது புது ட்ரெஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ், இது எல்லாம் பாத்தீங்கன்னா கிஃப்டா வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எப்படியும் ஒரு 10 நாள் நாம இங்கதான் இருக்க போறோம் அப்படின்னு அவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம நந்தினி வந்து அவங்க 3 பேர்த்துக்கிட்டுமே பாத்தீங்கன்னா அண்ணா அண்ணான்னு சொல்லி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க 3 பேர்த்துக்குமே இன்னும் வந்து திருமணம் ஆகல. அவங்க 3 பேருமே தன்னுடைய கணவர்கிட்ட நல்லா நெருங்கி பேசுறது, பழகிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும்போதுதான் நந்தினி கிட்டையும் அவங்க நெருங்கி பேசும்போது நம்மளுடைய நிலைமைய பாத்தீங்கன்னா நந்தினி வந்து அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, கொஞ்சம் கடன் பிரச்சனை, கொஞ்சம் வீட்டு பிரச்சனை, மத்தபடி பாத்தீங்கன்னா நாங்க 2 பேருமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறோம். எப்படியாவது என் கணவரும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா எப்படியாவது பார்த்தா நாங்களும் முன்னுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அப்பதான் அந்த 3 பேரும் சொல்றாங்க, பரவாயில்ல விடுமா, நாங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்க 3 பேர்த்துக்குமே நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது, கண்டிப்பா வந்து ஒரு 10 நாள் முடிஞ்சு நாங்களே பாத்தீங்கன்னா உங்களைய கூப்பிடுறோம், நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஜாயின் பண்ணிக்கலாம், நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல, நாங்களே உங்களுக்கு நாங்க சம்பளமா கொடுத்துட்றோம் அப்படிங்கிற ஒரு டீலிங் பேசுறாங்க. அவங்க 3 பேர்த்துக்கும் சரி நந்தினியோடைய பேச்சு, நடவடிக்கை, அழகு எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம நந்தினியும் சரி அவங்க கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகவே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த 10 நாள்ல பாத்தீங்கன்னா அவங்கள பிடிச்ச மாதிரி சமைச்சறத பார்த்தோன்னா சாப்பாடு போடுறதும், வெளியிடங்களுக்கு சுத்திட்டு போறதும், இதே மாதிரி எல்லா பக்கமும் கூட்டிட்டு போயிட்டு காட்டினாங்க. 10 நாள் முடிய போற கட்டத்துல கார்லயே பாத்தீங்கன்னா அவங்க வந்து பெங்களூருக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. கணவருக்கு நல்ல ஒரு வேலை கொடுத்தாங்க. மாசம் ஆனா கை நிறைய சம்பளமும் கொடுத்தாங்க. தனக்கு பிறந்த பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா நந்தினி ரொம்ப விவரமா பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற பெரியவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு நந்தினி மட்டும்தான் அங்க தனிமையில இருந்திருக்கிறாங்க. இப்ப இருக்கும்போதுதான் வாடகை ரூம் எல்லாம் வேணாம், எங்ககிட்டயே கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்க போய் நீங்க தாராளமா தங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நந்தினி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இப்ப கணவருக்கு ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு அடிக்கடி வரலாம் கூட அந்த 3 பேரும் பாத்தீங்கன்னா அடிக்கடி வீட்டுக்கு வர வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
வரும்போதே சில நேரத்துல போதையில, சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் மட்டன் அப்படின்னு எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா சமைச்சு கொடுக்க சொல்லுவாங்க. சாப்பாட்டை ருசிச்சு பார்த்து ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ்னு ஒருத்தன் ஒருவேளை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா உங்களைய மாதிரி ஒரு அழகான பொண்ணை தான் திருமணம் பண்ணிக்குவேன். ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் மட்டும் ஆகலை அப்படின்னா நான் எப்படியாவது உங்களை அடைஞ்சாவது நான் திருமணம் பண்ணிக்குவேன். உங்களுடைய சாப்பாடு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய அழகு எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்குது அப்படின்னு புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நந்தினியும் சரி அதை பத்தி பெருசா காட்டிக்காம இவங்களாலதான் நாம இந்த அளவுக்கு வேலையில பார்த்தனா இருக்கோம், இப்ப இவங்களையும் உதறி தள்ளிட்டு போனோம்னா என்ன பண்றது அப்படின்ட்டு ஒரு நிபந்தனையோட பாத்தீங்கன்னா கட்டுப்பாட்டோட இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த 3 பேர்த்துல 2 பேர் பாத்தீங்கன்னா அடிக்கடி வீட்டுக்கு வரலனாலும் இந்த பக்கம் ரமேஷ் மட்டும் அடிக்கடி போன்ல பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா இதுரெண்டு பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஏன்னா ரமேஷ் மூலியமா தான் இவங்க இப்போதைக்கு கணவர் வந்து நல்ல வேலையில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரமேஷ் தான் வீட்டு செலவு, அதுக்கப்புறம் இந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே பார்த்தோன்னா கொடுத்தது எல்லாம் அவங்க தான். அவங்களையும் உதறி தள்ளிட்டோம்னா இப்போதைக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் கணவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா கோபப்படுவாங்க. உள்ள வேலையும் போயிரும், கொஞ்சம் கடன் பிரச்சனை எல்லாமே பாத்தீங்கன்னா கழுத்தை பிடிக்கிற மாதிரி வரும். அதனால அவங்க எது பேசினாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம நந்தினி இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் ரமேஷுக்கு பிறந்த நாள். நம்ம நந்தினிக்கு போன் பண்ணி இன்னைக்கு எனக்கு வந்து பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. நம்ம நந்தினியும் சரி விஷ் பண்றாங்க. அண்ணா அண்ணான்னு கூப்பிடும் போது என்னைய மட்டும் நீ அண்ணான்னு கூப்பிடாத, நான் நினைச்சேன் அப்படின்னா உன்னுடைய கணவருடைய வேலையை தூக்கவும் முடியும், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் இன்னும் கை நிறைய சம்பளம் கூட கொடுக்க முடியும். ஏன் நான் நினைச்சா கூட உனக்கே மாசம் ஆனா 50,000 60,000 உனக்கு சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. நந்தினிக்கு அவங்க கிட்ட பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னாலும் பேசக்கூடிய நிலையில தான் நம்ம நந்தினியும் பார்த்தனா இருக்கிறாங்க. இப்போ இருக்கும் போதுதான் எனக்கு பிறந்த நாள், இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டேன், நாம 2 பேரும் சாப்பிட்றோம். உன்னுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு முக்கியமான மீட்டிங்கோசரம் துபாய் வரைக்கும் அனுப்பி வைக்க போறேன், எப்படியும் போயிட்டு வர 10ல இருந்து 15 நாள் வரைக்கும் டைம் ஆகும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம நந்தினிக்கு ஒரு பக்கம் பயம் வேற, ஏதாவது இவர் நம்ம கிட்ட தப்பா நடந்துகிட்டாங்க அப்படின்னா, எதையாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படின்ட்டு பார்த்தோன்னா புலம்புறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லை, நீங்க வந்து கிளம்பி வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிடுறாங்க. நீட்டா ஸ்மார்ட்டா பார்த்தோன்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ரமேஷ் வந்து நந்தினி வீட்டுக்கு வந்து போயிடுறான். சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா சாப்பாடை கடையில ஆர்டர் பண்ணி 2 பேருமே சாப்பிட்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த ஷேர் பண்றாங்க நம்ம ரமேஷ். உண்மையிலுமே உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால தான் நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிறேன் நாட்டுக்குது. ஒருவேளை நான் மட்டும் என்னுடைய நண்பனுக்கு முன்னாடி உன்னைய பார்த்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நான் திருமணம் பண்ணிருப்பேன், பாத்தியா என் நிலைமையை எப்படியெல்லாம் ஏங்க வைக்குது அப்படின்னு புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
அதை பத்தி பாத்தீங்கன்னா நந்தினி பெருசா கண்டுக்காம, கவலைப்படாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா, அந்த பொண்ணு உனக்கு உண்டானவளா கண்டிப்பா இருப்பா, நீங்களும் அவங்களுக்கு உண்டான ஆளா பார்த்தனா இருக்கணும், அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய வந்து அமைச்சுக்கங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆறுதலா சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போக முடியாது, நான் இங்கேயே தங்கிக்கிறேன், ஏன்னா வெளியில கனமான மழை பெய்யுது, நியூஸ்லயும் பார்த்தோன்னா மழைன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. நம்ம நந்தினிக்கு வேற வழியே கிடையாது. அவங்கள விட்டுட்டு ஒரேடியா ஒதுக்கவும் முடியாது. வீட்டுல சேர்த்துக்கிட்டாலும் அவங்களுடைய பேச்சு, நடவடிக்கை, பாக்குற பார்வை எல்லாமே தப்பா தெரியுது, ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்தோட இருந்திருக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த ரமேஷ் பார்த்தனா சொல்றாங்க, நந்தினி உன் மேல ஆசைப்பட்டது உண்மைதான், உன்னைய அடையணும்னு நினைச்சது உண்மைதான், ஆனா உனக்கு பிடிக்காம நான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் பண்ணிட மாட்டேன், கவலையே பட வேண்டாம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பார்த்தனா சொல்றாங்க. அப்பதான் நந்தினி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க, பரவாயில்ல, இந்த அளவுக்கு அவங்க கட்டுப்பாடா இருக்கிறாங்களே அதுவே போதுமே அப்படின்ட்டு விட்டுறாங்க. அன்னைக்கு நைட்டு சொல்லி வச்ச மாதிரி நம்ம ரமேஷ் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறான். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நந்தினியோடைய தங்கச்சி பார்த்தீங்கன்னா நந்தினியை தேடி வராங்க. எப்படிக்கா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களாக்கா அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. அந்த நேரத்துல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம ரமேஷும் பாத்தீங்கன்னா நந்தினி வீட்டுக்கு போறாங்க. ரெண்டு பேருமே அறிமுகம் ஆகுறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நந்தினி வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சியை அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம ரமேஷுக்கு தங்கச்சியை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போனதுனால அப்பதான் முறைப்படி பொண்ணு கேட்கறாங்க. நம்ம நந்தினியும் பாத்தீங்கன்னா ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து ஒரு நிமிஷம் யோசிக்காம ஏதோ ஒரு இடத்துல இடம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, அந்த 3 பேத்துக்கும் இடம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நந்தினியுடைய பேரு கெட்ட பேரா பேருக்கும். என்னதான் காசு பணம் கிடைச்சாலும் கணவர் கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது. அன்னைக்கு வந்து கட்டுப்பாடோட இருந்ததுனால மட்டும்தான் இப்போதைக்கு கணவருக்கு உண்மையாகவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கடனையும் அடைச்சிட்டு நிம்மதியா வாழவும் பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க.